கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு நான் வாழ்த்துகிறேன். கர்த்தர் இந்த நாளில் உங்களோடு கூட இருந்து உங்களை அற்புதமாக ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நாம் சற்று நேரம் தேவனுடைய வார்த்தைகளை தியானித்து நாம் ஜெபிப்போம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் முதல் இரண்டு வசனங்கள். யாக்கோபு பிரயாணம் பண்ணுகையில் தேவ தூதர்கள் அவனை சந்தித்தார்கள். யாக்கோபு அவர்களை கண்டபோது, இது தேவனுடைய சேனை என்று சொல்லி அந்த ஸ்தலத்திற்கு மக்னாயும் என்று பெயரிட்டான். கர்த்தர் இந்த அருமையான தம்முடைய தூதர்களுடைய சேனையை யாக்கோபினிடத்தில் அனுப்புகிறார். யாக்கோபை அவர்கள் சந்திக்கிறார்கள். அவர்கள் சந்திக்கிற இந்த சம்பவத்தை நம்ம பார்க்கிறோம். பொதுவாக பரிசுத்த வேதாகமத்திலே தேவ தூதர்களை பற்றிய ஏராளமான காரியங்களை நம்ம பார்க்கலாம். தேவதூதர்கள் செய்த உதவிகள், தேவதூதர்கள் செய்த விடுதலை, இந்த மாதிரி நிறைய காரியங்களை நம்ம பார்க்கிறோம். எபிரேயர் முதலாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தில், இரட்சிப்பை சுதந்தரித்து கொள்ள போகிறவர்கள் நிமித்தமாக ஊழியம் செய்யும்படிக்கு அவர்கள் எல்லாரும் அனுப்பப்படும் பணிவிடை ஆவிகளாக இருக்கிறார்கள் அல்லவா என்று நம்ம வாசிக்கிறோம். இப்போ தேவதூதர்களுக்கு ஆண்டவர் கட்டளையிடுகிற போது அவர்கள் தங்களுக்கு சொல்லப்பட்ட காரியத்தை நிறைவேற்றுவார்கள். அவருடைய சொற்படி செய்கிற பலத்த சௌரியவான்களாகிய அவருடைய தூதர்களே அவரை துதியுங்கள் என்று சங்கீதத்தில் வாசிக்கிறோம். இந்த தேவ தூதர்களுக்கென்று ஆண்டவர் கொடுக்கிற வேலைகள், ஆண்டவர் சொல்லுகிற காரியங்கள், அதை அவர்கள் இந்த பூமியிலே நிறைவேற்றுகிறார்கள். இங்கே யாக்கோபை சந்திக்க புறப்பட்டு வந்த அந்த தேவ தூதர்களுடைய சேனை, அந்த சேனையில் இருந்த ஒரு தூதன் கூட யாக்கோபினிடத்தில் எந்த காரியத்தையுமே பேசலை, எந்த காரியத்தையுமே அவங்க செய்த மாதிரி தெரியலை. ஆனால் ஏன் ஆண்டவர் இவ்வளோ ஒரு பெரிய தேவ சேனையை யாக்கோபை சந்திக்க அனுப்பினார்? நான் கூட நிறைய நேரங்களில் இந்த காரியத்தை குறித்து நான் யோசித்து பார்த்துருக்கிறேன். ஏன்னா வேதத்தில் சில பகுதிகளை நம்ம பார்க்கும்போது பேதுரு சிறைச்சாலையிலே கட்டப்பட்டிருந்த நேரத்தில் தேவனுடைய சமூகத்தில் ஊக்கமாய் ஜெபித்த திருச்சபை பிள்ளைகளுடைய ஜெபத்தை கேட்டு கர்த்தர் ஒரு தூதனை அனுப்பினார். அந்த ஒரு தூதன் வந்து பேதுருவை சிறையிலிருந்து மீட்டு வெளியே அனுப்பி விட்டதை நம்ம பார்க்கிறோம்.
நிறைய சம்பவங்கள். மரியாளிடத்தில் அனுப்பப்பட்ட காபிரியேல் தூதன் இயேசு கிறிஸ்துனுடைய பிறப்பை குறித்த நற்செய்தியை அறிவிக்கிறதை நம்ம பார்க்கிறோம். எலியா சோர்ந்து போய் சூறை செடியில் படுத்திருந்த போது கர்த்தர் ஒரு தூதன் மூலமாக அப்பத்தையும் தண்ணீரையும் கொடுத்து அனுப்பினதை நம்ம பார்க்கிறோம். ஆனால் இங்கே இந்த அத்தனை தூதர்கள் இறங்கி வந்திருந்தாலும் அவர்கள் வந்து யாக்கோபை சந்தித்தார்கள். அதுதான் அங்கே நடந்தது. ஏன் இந்த சந்திப்பு ஆண்டவரால் ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னு சொன்னால், இந்த யாக்கோபினுடைய இருதயத்தை தைரியப்படுத்துவதற்காக. ஏனென்று சொன்னால், ஏசா தனக்கு விரோதமாய் வந்து தன்னை அழித்து விடுவானோ என்கின்ற ஒரு பெரிய பயத்தோடு தான் யாக்கோபு பிரயாணப்பட்டு வந்து கொண்டிருக்கிறார். இப்போது இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் தேவன் ஒரு பெரிய சேனையை அந்த யாக்கோபினிடத்தில் அனுப்பி யாக்கோபின் இருதயத்தை தைரியப்படுத்துகிறார். பரலோகத்தில் தேவனுடைய சன்னிதானத்தில் இருந்து உனக்கு எப்போதும் ஒத்தாசை கிடைக்கும் அப்படிங்கிறத உணர்த்தும்படி ஒரு மிகப்பெரிய தேவ சேனையே யாக்கோபை சந்திக்கிறது. எவ்வளோ பெரிய ஒரு ஆச்சரியமான ஒரு காரியம் பாருங்க. இப்போ அந்த யாக்கோபினுடைய இருதயத்தை தைரியப்படுத்தி விட வேண்டும். அவன் தனக்கு எதிர்கொண்டு வருகிற காரியங்களை சந்திப்பதற்கு ஏற்றபடி யாக்கோபுடைய இருதயம் தைரியப்படணும் அப்படிங்கிறதற்காக கர்த்தர் ஒரு பெரிய தம்முடைய சேனையையே அனுப்பி வைத்திருக்கிறார். பாருங்க, இந்த நாளிலும் இந்த சம்பவத்தை நம்ம வாசித்து தியானிக்கிற இந்த நேரத்தில் உங்களுக்கும் பரலோகத்திலிருந்து தேவன் ஒத்தாசை அனுப்புவார். ஆண்டவர் வந்து நிறைய தேவதூதர்களை தன்னிடத்தில் வைத்திருக்கிறார். அவருடைய சேனைகள் ஆயிரம் ஆயிரமும் பதினாயிரம் பதினாயிரமுமா. இப்போ ஆண்டவர் வந்து ஒரு தம்முடைய பிள்ளைக்கு ஆதரவாக இருக்கத்தக்க ஒரு தூதனை அனுப்பினாலே அந்த ஒரு தூதனே மிகப்பெரிய காரியங்களை எல்லாம் செய்யக்கூடும். இதெல்லாம் வேதத்தில் நிறைய சம்பவங்கள் மூலமாய் நம்ம பார்க்கிறோம். ஆண்டவர் இந்த யாக்கோபை தைரியப்படுத்தும்படி தம்முடைய சேனையை அனுப்பினார். இப்போ உங்களையும் தைரியப்படுத்தும்படிக்கு, உங்களுக்காகவும் ஒத்தாசை பண்ணும்படிக்கு பரலோகத்திலிருந்து கர்த்தர் தம்முடைய தூதர்களை அனுப்புவார். அவர்கள் வந்து நமக்கு உதவி செய்ய முடியும், ஒத்தாசையாய் இருந்து செயல்பட முடியும். கர்த்தர் மேன்மையான காரியங்களை பரத்திலிருந்து உங்களுக்காக செய்வார். ஆகவே எதிர்கொள்ளுகிற பிரச்சனைகளை கண்டு பயந்து நடுங்கி சோர்ந்து போகாமல் பரலோகத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் அப்படிங்கின்ற ஒரு பெரிய தைரியத்தோடு இந்த பூமியிலே நீங்கள் வாழ்வதற்கு கர்த்தர் இந்த வசனங்கள் மூலமாய் இன்றைக்கும் நம்மோடு கூட இடைப்படுகிறார். ஜெபிப்போமா?
சர்வ வல்லமை நிறைந்த எங்கள் அன்பின் கர்த்தாவே, மகிமை நிறைந்த தேவாதி தேவனே, வானத்தையும் பூமியையும் படைத்திருக்கிற கர்த்தர், எல்லாவற்றையும் நேர்த்தியாய் செய்கிற தேவன், எங்களுக்காக நீர் ஒத்தாசையை அனுப்புகிறதற்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். யாக்கோபை சந்திக்கும்படியாக ஆண்டவர் அனுப்பின மகிமையான அந்த தேவ சேனையை பற்றி நாங்கள் பார்க்கிறோம். யாக்கோபின் இருதயத்தை தைரியப்படுத்தின கர்த்தர் ஆண்டவரே, இந்த சத்தத்தை கேட்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயத்தையும் தைரியப்படுத்தி எதிர்கொள்ளுகிற பிரச்சனைகளை நினைத்து சோர்ந்து போகாமல் பலங்கொண்டு திடமனதாயிருக்க தேவன் அனுக்கிரகம் பண்ணுவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.